யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவனால் அருளப்படுகிற வார்த்தை சொல்லுகிறது, முரட்டு இருதயமுள்ளவர்களே, நீதிக்கு தூரமானவர்களே, எனக்கு செவி கொடுங்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் தேவனுக்கு செவி கொடுக்கிறோமா? இன்னைக்கு யாருடைய சித்தத்தில் நடக்கிறோம், எப்படி போய்கொண்டிருக்கிறோம் என்று நமக்கு அறியாமல் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமேன், சோத்திரம் சொல்லுகிறார், முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள் ஆனால் என்று வார்த்தை சொல்லுகிறது. ஆனால் எனக்கு அருமையான தேவஜனமே, அவருடைய இரத்தத்தினால நாம் கழுவப்பட்டோம் என்பதை ஆமேன் உணராதவர்களாய், ஆமேன் சோத்திரம், ஹல்லேலூயா, உணராதவர்களாய், செவி கொடுக்காதவர்களாய், அதன்படி நடக்காதவர்களாய் இன்றைக்கு நாம் தூரமாய் இருக்கிறோம். ஆமேன் சோத்திரம். ஒவ்வொரு செயல்களிலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மை நாமே நிதானிக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமாம். ஆமேன் சோத்திரம். ஏனென்றால் வார்த்தை சொல்லுகிறது, பேதைகளே நீங்கள் பேதமையை விரும்புவதும், நிந்தனைக்காரரே நிந்தனையில் பிரியப்படுவதும், மதியினரே நீங்கள் ஞானத்தை வெறுப்பதும் எதுவரைக்கும் இருக்கும்? இன்னும் எதுவரைக்கும் நாம் பேதைகளாய் இருக்க போகிறோம்? எனக்கு அருமையான தேவஜனமே, ஒரு விசை திரும்பி பாருங்கள். ஆமேன் சோத்திரம். வேதம் சொல்லுகிறது, அவர்களோ கவனிக்க மனது இல்லாத தங்கள் தோலை முரட்டுத்தனமாய் விலக்கி கேளாதபடிக்கு தங்கள் செவிகளை அடைத்து கொண்டார்கள். இன்றைக்கு தேவனுடைய சத்தியத்தை கேட்க மனதில்லாதவர்களாய் இருக்கிறார்களாம், கடின இருதயமுள்ளவர்களாய் இருக்கிறார்களாம். ஆமேன். அதை விட்டு விலகி இருக்கிறார்கள், தூரமாய் இருக்கிறார்கள். நான் என்னுடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டேன் என்ற உணர்வு இல்லாதவர்களாய் இருக்கிறார்களாம். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த சத்தியத்தை கேட்கிற நீங்கள் யாவரும் ஆமேன் சோத்திரம், தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம். ஆமேன், தேவனுக்கு கீழ்ப்படிவோம். ஏனென்றால் அவர் சொல்றார், கர்த்தருக்கு காத்திரு, அப்பொழுது உன் இருதயம் ஸ்திரப்படும் என்கிறார். ஆமேன். ஒரு நவமான இருதயத்தை பெற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாய் சாட்சிகளாய் வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற உணர்வு இல்லாதவருக்கு ஆமேன் சோத்திரம், இன்னைக்கு அநேகரும் தீவினையை பின்பற்றி கொண்டிருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, தீவினையை பின்பற்றுகிறவர்கள் சமீபிக்கிறார்கள், அவர்கள் உம்முடைய வேதத்துக்கு தூரமாயிருக்கிறார்களாம். அப்ப வேதத்துக்கு தூரமாய் இன்னைக்கு இருக்கிறார்கள், வேதத்தை பின்பற்றுகிறது இல்லை. எனக்கு அருமையான தேவஜனமே, வேதத்தை வாசிக்கும் போது நம்முடைய இருதயம் ஆமென் நவமானதாய் மாறும். ஆனால் வேதத்தை வாசிப்பது இல்லையே, நேரம் இல்லையே, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பதற்கு நேரம் இல்லையே. இன்றைக்கு அப்படித்தான் உலகத்தோடு உலகமாய் ஒத்துக்கொண்டு போயிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்கள் உம்முடைய ஆமென் தேவனுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள் என்ற உணர்வு இருக்க வேண்டும். ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, இஸ்ரவேலே உமக்கு ஒப்பானவன் யார்?
ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உமக்கு ஒப்பானவன் யார்? அல்லேலூயா, ஆமென். நமக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை என்பது வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் தேவனால் ரட்சிக்கப்பட்ட நாம் விலைக்கிரயம் கொடுத்து ஆமென் நம்மை மீட்டி எடுத்திருக்கிறார் என்ற உணர்வு நமக்குள்ளே இல்லையே. எனக்கு அருமையான தேவஜனமே, அவர் வேறு எதையும் கேட்கல, இருதயத்தை கேட்கிறார். அந்த இருதயத்தை தேவனுக்கு நாம் அர்ப்பணிப்போமானால், ஹல்லேலூயா, ஆதலால் நீ தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லி இருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, எழும்புங்கள், செவி கொடுங்கள், சத்தத்துக்கு செவி கொடுங்கள். ஆமென், நான் சொல்வதை கவனித்து கேளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாய் இருப்போமானால் நம்முடைய இருதயம் ஸ்திரப்படும். எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனிடத்தில் அர்ப்பணித்து செபிப்போமா? கேட்ட சத்தியத்தின்படி ஆண்டவரே, இனி ஆமென் நான் முரட்டு இருதயம் உள்ளவர்களாய் அல்ல ஆண்டவரே, உமக்கு செவி கொடுக்கிறவனாய், நீதிக்கு தலைவணங்குகிறவனாய், நீதியை சார்ந்தவனாய், நீதியை நடப்பிக்கிறவனாய் ஆண்டவரே என்னை அர்ப்பணிக்கிறேன் டாடி, உம்முடைய பாதபடியில் காத்திருக்க என்னை விரும்புகிறேன் என்று ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்கள் மீது இறங்கி வருகிறார். ஒரு தேவ பிரசன்னம் உங்களை ஆளுகை செய்ய போகிறது. ஏதோ சுகபோகமாய் இருப்பது அல்ல நம்முடைய ஜீவிதம். ஆமென். தேவனுடைய ராஜ்யத்துக்கு தேவனோடு கூட சஞ்சரிக்க நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம் என்ற உணர்வு நமக்குள்ள இருக்க வேண்டும். எனக்கு அருமையான தேவஜனமே, ஒப்பு கொடுப்போமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, அப்பா உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளை தந்ததற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆமென். இணைந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆவியானவர் பொறுப்படுத்தி வழிநடத்தி ஆளுகை செய்யும். எல்லா துதிகன மகிமையும் உமக்கு இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.